வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கொண்டாடப்படக்கூடிய மிக பிரம்மாண்டமான பண்டிகை அப்படின்னா கும்பமேளா. தமிழகத்தில் கும்பகோணமும் அதற்கு பிரசித்தி பெற்றது அப்படிங்கிறத சொல்லணும். ஆனால் அதே நேரத்தில் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இருக்கக்கூடிய பிரயாக்ராஜ், அலகாபாத், கயா இந்த மாதிரியான இடங்களுக்கெல்லாம் தங்களுடைய புண்ணிய கடமைகளை நிறைவேற்றுவதற்காக செல்போரின் எண்ணிக்கை அதிக அளவில் இருக்கும். நார்மலாகவே அதிக அளவில் இருக்கும். அதில் கும்பமேளா அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக அதற்கான எண்ணிக்கை அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கும். அதற்காக 5 சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. 5 சிறப்பு ரயில்களுமே தமிழகத்தின் வழியாக இயங்குகிறது. ஆனால் தமிழகத்தில் தொடங்கக்கூடிய ரயில்கள் அப்படின்னு பார்த்தோம்னா 3 ரயில்கள். அதே மாதிரி கேரளாவில் இருந்தும் 2 ரயில்கள் இயக்கப்படுகிறது. அது என்னென்ன ரயில்கள், என்னென்னைக்கு அப்படிங்கிற டீட்டெயிலை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்படி நம்ம பார்க்க போகிற முதல் ட்ரெயின் என்ன அப்படின்னா ட்ரெயின் நம்பர் 06005 கன்னியாகுமரியில் இருந்து இந்த ரயிலானது இயக்கப்படுகிறது. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இருக்கக்கூடிய கயா வரைக்கும் இந்த ரயில் இயக்கப்படுகிறது. இந்த ரயில் என்னைக்கு இயக்கப்படுது அப்படின்னா ஜனவரி மாதம் 6ஆம் தேதி மற்றும் 20ஆம் தேதி 2 நாட்களுக்கு இந்த ரயிலானது இயக்கப்படுகிறது. திங்கட்கிழமை இந்த ரயிலானது கன்னியாகுமரியில் இருந்து கிளம்பும். நைட்டு 8:30 மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது திருநெல்வேலி, மதுரை, திருச்சி வழியாக சென்னை வந்து சென்னையில் இருந்து இந்த ரயிலானது கயாவுக்கு சென்றடைகிறது. திங்கட்கிழமை கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது வியாழக்கிழமை நள்ளிரவு 1:30 மணிக்கு கயாவை சென்றடைகிறது. அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் 06006 அப்படிங்கிற நம்பரில் கயாவிலிருந்து கன்னியாகுமரிக்கு இந்த ரயில் மீண்டும் தன்னுடைய பயணத்தை தொடங்குகிறது. ஜனவரி மாதம் 9ஆம் தேதி மற்றும் 23ஆம் தேதி ஆகிய 2 வியாழக்கிழமைகளில் கயாவிலிருந்து நைட்டு 11:55க்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது ஞாயிற்றுக்கிழமை காலையில் முன்னாடி சொன்ன அதே ரூட்டு வழியாக 3:50 மணிக்கு கன்னியாகுமரியை வந்தடையும். தென் மாவட்ட மக்களுக்கு இது ஒரு பயனுள்ள ரயிலாக நிச்சயமாக இருக்கும். அதே மாதிரி இரண்டாவது ரயிலாக நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னா ட்ரெயின் நம்பர் 06021 கேரள மாநிலம் கொச்சிவேலி, அதாவது திருவனந்தபுரம் நார்த்தில் இருந்து கயா வரைக்கும் இயக்கப்படக்கூடிய இந்த ரயிலானது 3 சேவைகள் இயங்க இருக்கிறது. ஜனவரி 7 மற்றும் 21 மற்றும் பிப்ரவரி 4 ஆகிய 3 செவ்வாய்க்கிழமைகளில் மதியானம் 2 மணிக்கு கொச்சிவேலியிலிருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது தமிழகத்தின் வழியாக இயக்கப்பட இருக்கிறது. பாலக்காடு கோயம்புத்தூரில் இந்த ரயில் நின்று செல்லும். அதை முதல்ல நம்ம நோட் பண்ணிக்கணும். ஏன்னா கோயம்புத்தூர் ரயில் நிலையத்தை தவிர்த்துட்டு போத்தனூர் தான் சிறப்பு ரயில்கள் நிற்கும். அப்படி கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது வெள்ளிக்கிழமை காலையில் 1:30க்கு கயாவை வந்தடைகிறது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா ட்ரெயின் நம்பர் 06022 கயாவிலிருந்து கொச்சிவேலி வரைக்கும் இயங்கக்கூடிய ரயிலானது ஜனவரி மாதம் 10 மற்றும் 24 ஆகிய தேதிகள்லையும் பிப்ரவரி 7லையும் வெள்ளிக்கிழமை நைட்டு 11:55க்கு அங்கிருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது முன்னாடி சொன்ன அதே ரூட்டு வழியாக காலையில் திங்கக்கிழமை 10:15 மணிக்கு கொச்சுவேலியை வந்தடையும்.
மூன்றாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் நம்பர் 06001 சென்னை சென்ட்ரலில் இருந்து கோமதி நகர். கோமதி நகர் அப்படிங்கிறது லக்னோ தான், வேற ஒன்றும் இல்லை. அங்கே வரைக்கும் இயக்கப்படக்கூடிய இந்த ரயிலானது ஜனவரி 8, 15, 22 மற்றும் பிப்ரவரி 5, 19, 26 ஆகிய 6 புதன்கிழமைகளில் மதியானம் 2 மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது வெள்ளிக்கிழமை மதியானம் 2:15 மணிக்கு, அதாவது 14:15 அப்படின்னு சொல்லுவாங்க, 2:15 மணிக்கு கோமதி நகரை சென்றடைகிறது. அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் 06002 அப்படிங்கிற நம்பரில் லக்னோ கோமதி நகரில் இருந்து புறப்படக்கூடிய இந்த ரயிலானது சென்னை சென்ட்ரல் நோக்கி தன்னுடைய பயணத்தை தொடங்குகிறது. ஒவ்வொரு சனிக்கிழமையுமே 3:45 மணிக்கு அதிகாலை லக்னோவிலிருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது ஞாயிற்றுக்கிழமை நைட்டு 11:55க்கு வந்தடைகிறது. இதே மாதிரி நான்காவதாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் நம்பர் 06003 கன்னியாகுமரிக்கு மீண்டும் ஒரு சிறப்பு ரயில். கன்னியாகுமரியிலிருந்து பனாரஸ் காசி வரைக்கும் இந்த ரயிலானது இயக்கப்பட இருக்கிறது. பிப்ரவரி மாதம் 17 ஒரே ஒரு வாரம் மட்டும் இந்த ரயிலானது இயக்கப்பட இருக்கிறது. திங்கட்கிழமை நைட்டு 8:30க்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது புதன்கிழமை நைட்டு 9:50க்கு பனாரஸை சென்றடையும். ரிட்டன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் 06004 அப்படிங்கிற நம்பரில் பிப்ரவரி 20ஆம் தேதி காசியிலிருந்து கிளம்புது இந்த ட்ரெயினானது. வியாழக்கிழமை ஈவினிங் 6:05க்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது சனிக்கிழமை நைட்டு 9 மணிக்கு கன்னியாகுமரியை வந்தடைகிறது. இறுதியாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா ட்ரெயின் நம்பர் 06007 கொச்சுவேலியிலிருந்து பனாரஸ் வரைக்கும் ஒரு ரயில் இயக்கப்பட இருக்கிறது. இது பிப்ரவரி மாதம் 18 மற்றும் 25 ஆகிய 2 செவ்வாய்க்கிழமைகளில் மத்தியானம் 2 மணிக்கு கிளம்பி வியாழக்கிழமை நைட்டு 9:50க்கு பனாரஸை சென்றடைகிறது. ரிட்டன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் 06008 அப்படிங்கிற நம்பரில் பனாரஸிலிருந்து பிப்ரவரி மாதம் 21 மற்றும் 28 ஆகிய 2 வெள்ளிக்கிழமைகளில் ஈவினிங் 6:05 மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது ஞாயிற்றுக்கிழமை நைட்டு 11:55க்கு கொச்சுவேலியை சென்றடையும் வகையில் திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த 5 ரயில்களுமே கும்பமேளாவை முன்னிட்டு இயக்கப்படக்கூடிய சிறப்பு ரயில்கள். இதில் பொங்கல் டயத்தில் மாட்டிக்கிறக்கூடிய ரயில்களும் இருக்கிறது. நிச்சயமாக இந்த ரயில்கள் அனைத்துமே நம்மால் பயன்படுத்தக்கூடிய ரயில்களாகத்தான் இருக்கும். கும்பமேளாவுக்கு செல்லக்கூடியவர்களுக்கு இது ஒரு பயனுள்ள ரயிலாக நிச்சயமாக இந்த 5 ரயில்களை பயன்படுத்திக் கொள்ள முடியும். இது தவிர இன்னும் எத்தனை சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்படும் அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அடுத்த ஒரு வீடியோ வரைக்கும், அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.